உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காசோலை மோசடி செய்த ஆசிரியை 5 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி இளஞ்செழியன். வவுனியாவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு ஆசிரியை ஒருவர் 6 காசோலைகளை மோசடி செய்தார் என்ற குற்றச்சாட்டிற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் இனந்தெரியாத நபர்களினால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும் மன்றில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் சார்பில் வாதிட்ட சட்டத்திரணி வாதாடி இருக்கின்றார். அதற்காக நீதிபதி தீர்ப்பளித்திருக்கின்றார். 37 லட்சம் ரூபாய் பணத்தினை பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு கொடுக்க வேண்டும் என்றும் 50,000 ரூபாய் அரசு செலவாக அந்த பெண்ணிற்கு கொடுக்க வேண்டும் என்று நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றார். நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வழங்கும் தீர்ப்புகள் அனைத்துமே உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும். ஏனென்று சொன்னால் ஒரு விசேடமான தீர்ப்புகளை உடனுக்குடன் அவர் வழங்கி விடுவார். அவ்வாறான ஒரு தீர்ப்பைத்தான் இந்த வழக்கிற்கும் வழங்கி இருக்கின்றார். கடந்த 14 வருடமாக ஆசிரியை பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றியிருக்கின்றார். அவ்வாறு இனிமேல் ஏமாற்றக்கூடாது. அவ்வாறு ஏமாற்றினால் 18 மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். 5 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை. ஒரு சிலர் அறிந்திருப்பீர்கள், ஒரு சிலர் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை என்றால் என்ன? ஆயுள் தண்டனை தெரியும், கடூழிய சிறை தண்டனை என்றால் தெரியும். ஆனால் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை அப்படி என்று சொன்னால் என்ன என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை என்று சொன்னால் இந்த ஆசிரியைக்கு 5 வருட சிறை தண்டனை என்று கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரியான தீர்ப்புகள் வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்பட்ட அந்த ஒத்திவைக்கப்பட்ட காலப்பகுதிக்குள் அவர்கள் இதே போன்றோ அல்லது வேறு குற்றங்களோ செய்து குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படக்கூடாது. அவ்வாறு நிரூபணமாகும் பட்சத்தில் இந்த சிறை தண்டனை அவர்களுக்கு விதிக்கப்பட்டு அவர்கள் சிறையகப்படுத்துவார்கள் என்பதுதான் இந்த ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையின் அர்த்தமாகும். இது இவ்வாறு இருக்க உடனடியாகவே ஆசிரியை 10 லட்சம் ரூபாய் பணத்தினை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுத்திருக்கின்றார். 3 மாத கால அவகாசம் கேட்டிருக்கின்றார் மிகுதி பணத்தினை கொடுப்பதற்காக. அதற்கு நீதிபதி கூறியிருக்கின்றார், இனியும் ஏமாற்றக்கூடாது, அவ்வாறு ஏமாற்றினால் 18 மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். 3 மாதங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு மிகுதி பணத்தை ஆசிரியை கொடுக்க வேண்டும். இந்த செய்தியை நாங்கள் ஒரு செய்தியாக தரவில்லை. காசோலை கொடுத்து பணத்தினை வாங்கியவர்கள் காசோலைக்கு மறுபடியும் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றும் சம்பவங்கள் என்பது இங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது முகவர் மூலம் வெளிநாட்டிற்கு ஒருவரை அனுப்புவதற்காகவோ அல்லது வேறு வேறு கடன்களுக்காக பொறுப்பிற்காகவோ இந்த காசோலைகள் கொடுக்கப்படுகின்றது. காசோலை அதாவது திகதி குறிப்பிடப்பட்ட காசோலைகள் கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்பட்ட காசோலைகள் பின்னர் கொண்டே வங்கியில் வைப்பிலிடும் பொழுது அங்கே பணம் இருக்காது, வங்கி கணக்கில் பணம் இருக்காது. இவ்வாறு ஏமாற்றுபவர்களுக்கு இந்த செய்தியினை நாங்கள் கவனத்தில் தர வேண்டும். அதே போல காசோலையை பெற்றுக்கொண்டு பணத்தினை கொடுக்கும் உறவுகளின் கவனத்திற்கும் இதை கொண்டு வருகின்றோம். என்ன சொன்னால் காசோலையை தந்து விட்டார்கள் தானே, எமக்கு பணமே கிடைத்து விட்டதாக நாங்கள் நம்பிவிடக்கூடாது. அது ஒரு பொறுப்பிற்காக இவ்வாறான வழக்குகளை பதிவு செய்து நீதியை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர அந்த காசோலைக்கான பணம் கிடைத்து விட்டது என்று நாங்கள் சந்தோஷப்பட்டு விடக்கூடாது. ஒரு பொறுப்புக்காக வேண்டப்படுவதுதான் காசோலை. ஆனால் சட்டத்தின் முன் காசோலை பரிமாற்றத்தில் ஏதாவது ஒரு மோசடி நிகழும் என்று சொன்னால் அது ஒரு பாரிய குற்றமாகவே பார்க்கப்படுகின்றது. வங்கியிலும் அது ஒரு குற்றமாக பார்க்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்டவர்களின் வங்கி கணக்கையே வங்கியினர் மூடிவிடுவார்கள். இவ்வாறான சம்பவங்கள் பலருக்கு இடம்பெற்றிருக்கின்றது. இது இங்கே அதிகரித்திருக்கின்றது. காசோலையை கொடுத்து பணத்தினை பெற்று வட்டிக்கு காசுகளை கொடுப்பது என்று இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் என்பது அதிகரித்திருக்கின்றது. அதனால் இவ்வாறான கடூழிய சிறை தண்டனைகள், இவ்வாறான நீதிகள் தான் இந்த பணப்பரிமாற்றத்திற்கும் ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும் என்பதற்கு அமைய இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்லலாம். இனி காசோலையை பொறுப்புக்கு கொடுப்பவர்கள் தாங்கள் சரியான முறையில் தாங்கள் சொன்ன திகதிக்கு பணத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த தீர்ப்பை பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செய்தி எமக்கு தந்திருக்கின்றது. அதனால் கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கையை மேற்கொள்ளும் உறவுகள் கவனத்திற்கு இந்த செய்தியை நாங்கள் தருகின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.